Audio Jungle.
கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் ஐம்பது பதினைந்து. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆவியானவர் சொல்கிறது என்னவென்றால், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லி ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லுகிறார். நாம் ஆபத்து நேரத்தில் கூட தேவனாகிய கர்த்தர் நம் அருகில் இருக்கிறார். ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது தேவன் அந்த ஆபத்தில் இருந்து நம்மை விலக்கி பாதுகாத்து கொள்வார். என் அன்பான தேவ ஜனமே, ஆவியானவர் இந்த நாட்களிலே நம்மோடு இருப்பார் என்றால் ஆபத்து நேரத்தில் கூட தேவன் நமக்கு அனுகூலமாயிருக்கிறார். ஆபத்து காலத்திலே நீ சோர்ந்து போவையானால் உன் பலன் குறுகினது என்று சொல்லி நம் வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே ஆபத்து வரும் நாட்களிலே நாம் தேவனை நோக்கி பார்க்க வேண்டும். தாவீது ராஜா தன்னுடைய காலத்திலே ஆபத்து வரும் நாட்களிலே தேவனுடைய பர்வதத்தை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். கர்த்தர் இந்த நாட்களிலே அவனை விடுவித்தார். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனைகள் வருகிறதா, ஒரு ஆபத்துகள் வருகிறதா, நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொன்னார். அந்த வாழ்க்கைப்படி நாமும் அந்த பர்வதத்தை நோக்கி நாம் பார்க்கும்போது நம்மிடத்தில் வருகிறதான ஆபத்துகள் நம்மை விட்டு விலகி போகும். சங்கீதம் தொண்ணூத்தொன்னிலே நாம் பார்க்கிறோம், தேவ தூதர்களை கொண்டு நம்மை விடுவித்து காத்து கொள்கிற தேவன். ஆம், அருமையான ஜனமே, கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தேவ தூதர்களை கொண்டு நம்மளை பாதுகாத்து கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளை என்ன செய்கிறார்? பாதுகாத்து கொண்டு வருகிறார். அவருடைய அன்பு எவ்வளவு பெரிது பாருங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்கிறது, நான் உங்கள் மீது அன்பாயிருக்கிறேன். ஏனென்றால் ஆபத்து வருகிறதா, உங்களுக்கு எந்தெந்தமான பிரச்சனைகள் வருகிறதா, அந்த பிரச்சனை மத்தியில் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்லுகிறார். ஆபத்து காலத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிடுவாயானால் நான் உன்னை விடுவிப்பேன், உன்னை நான் பாதுகாப்பேன் மகளே என்று சொல்லி இந்த ஆவியான இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சத்திய வார்த்தையை சொல்லுகிறார். அன்பான தெய்வ ஜனமே, கர்த்தருடைய பர்வத்தை நோக்கி பாருங்கள். ஒவ்வொருவரும் உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், உங்களுக்கு வருகிறதான போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தால் என் தேவனை நோக்கி அமர்ந்திருந்து கர்த்தருடைய பர்வத்தை பார்த்து நீங்கள் மன்றாடி ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய ஆபத்துகள் விலகும். தேவன் உங்களை காத்து கொள்ளுவார், காத்து கொள்ளுவார். மெய்யாகவே நான் சொல்லுகிறேன், தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவித்து பாதுகாத்து கொள்வார். எந்த பெரிய ஆபத்துகள் வந்தாலும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து அதனின்று உங்களை விடுவிப்பார். தேவ தூதர்களை கொண்டு உங்களுக்கு பாளையம் இறங்கி உங்களை பாதுகாத்து கொள்வார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய தேவ ஜனமே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களும் உன் தேவனாகிய கர்த்தர் மீது அன்பாயிருந்து அவருடைய சமூகத்தை நோக்கி நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மென்மேலும் ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பத்தில் எந்த விதமான ஆபத்துகள் வராதபடி கர்த்தர் இந்த நாட்களிலே உங்களை காத்து கொள்வார் என்று சொல்லி இந்த கால வேளையிலே நான் உங்களுக்கு சத்திய வார்த்தையை நான் சொல்லுகிறேன். என் அன்பான தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொள்ளுங்கள். என் நம் தேவன் பெரியவர், அவர் பெரிய காரியங்கள் நமக்கு செய்வார். எந்த ஆபத்துகள் வந்தாலும், எந்த விதமான சூழ்நிலைகள் நமக்கு வந்தாலும் கர்த்தர் அதில் விடுவின்று நம்மை காத்துக்கொள்வார். இந்த வார்த்தை உங்களுடைய வார்த்தை. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நீ செய்கிற பெரிய மிக பயங்கரமான காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு பேரும் நீங்கள் ஜெபிப்போமானால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஆபத்தும் வராதபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மென்மேலும் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பங்களை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி இந்த விநாயகர் கர்த்தர் இந்த வேளையிலே உங்களுக்கு சத்திய வார்த்தை சொல்லுகிறார். என் அருமையான தேவ ஜனமே, நீங்கள் அதை கேட்டு தேவனுடைய சத்தியத்தில் நீங்கள் நடப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்கள் மூலமாக கர்த்தர் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர பண்ணுவார் என்று சொல்லி என் ஜெபத்தின் மூலமாக நான் உங்களை நான் ஜெபித்து இந்த நாட்களிலே உங்களை அந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.